திமுகவை வீழ்த்துவதற்கு விஜய் பேசிய ஒவ்வொரு பேச்சுக்களுமே சீமானுக்கு சாதகமாக போய் முடியும் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு தகவல் குறித்த அந்த வீடியோல முழுக்க பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். ஒரு திரைப்பட நடிகராக இருக்காரு இவர், என்னடா அரசியல் பேசிட போறாரு அப்படின்னு விஜய் குறித்து வந்த எல்லா விமர்சனங்களுக்குமே பதிலடி கொடுக்கிற மாதிரி விஜய் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நடந்த பொதுக்குழு மேடையில நேரடியாக திமுக பாஜக அப்படின்னு எல்லாருடைய பெயருமே சொல்லி விஜய் பேசியிருந்தது. உண்மையிலேயே விஜய்க்கு இவ்வளவு கட்ஸ் இருக்கா அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தருமே ஆச்சரியப்படுற மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் அமைந்திருந்துச்சு. பொதுவாகவே ஆடியோ லான்ச்சில் பேசக்கூடிய விஜய்க்கும் அரசியல் மேடையில் பேசக்கூடிய விஜய்க்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு அப்படின்னு ரசிகர்கள் சொல்லியிருக்காங்க. அதற்கு ஏற்றவாறு ஒரு முழு அரசியல்வாதியாக மாறியிருக்காரு விஜய். இந்த ஒரு விஷயத்தை பார்த்து சீமான் ரொம்பவே வியந்து செய்தியாளர்கள் சந்திப்புல கூட என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, என்னதான் நான் பேசிய விஷயங்களை தற்போது விஜய் பேசியிருந்தாலும் அவருடைய துணிச்சலை பாராட்டியே ஆகணும். ஏன்னா எனக்கு எந்த ஒரு பின்புலனும் கிடையாது, என்ன கவுக்கணும் அப்படின்னா எனக்கு பின்னாடி யாருமே பணத்துக்காகவோ பதவிக்காகவோ இல்லை, அதனால என்ன கவுக்குறது ரொம்ப கஷ்டம். ஆனா விஜய் அப்படி கிடையாது, அவருக்கு பின்புலன் அதிகமாக இருக்க அவருடைய பட வாழ்க்கை பாதிக்கப்படலாம், அவருடைய ரசிகர்களை பாதிக்கப்படலாம், அவருக்கு துன்புறுத்துறதுக்கு பல பேர் இருந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இவ்வளவு துணிச்சலாக விஜய் பேசியிருக்கிறது உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம். அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் கூட ரொம்பவே வரவேற்கக்கூடியது தான் அப்படின்னு விஜய் குறித்து ரொம்பவே சீமான் வியந்தும் சொல்லியிருந்தாரு. ஆனா திமுகவையும் பாஜகவையும் வீழ்த்துவதற்காக விஜய் பேசிய ஒவ்வொரு பேச்சுக்களுமே கடைசியில சீமானுக்கு சாதகமாக முடியும் அப்படின்றதான் இந்த விஷயத்துல ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா நேரடியாக திமுகக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் தான் ஒரு பெரிய போட்டி இருக்க போகுது அப்படின்னு விஜய் நேரடி சவால் விட்ட பிறகு திமுக இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா கதி கலங்கி போய் திமுக கட்சி அடுத்த வருஷம் ஆட்சிக்கு வரதே கஷ்டம் அப்படின்னும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்களாம் ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய பொழப்பு ரொம்பவே கஷ்டமாக மாறிடும் அப்படின்ற காரணத்தினால திமுக இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்கள் ஒரு சில நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா நேரடியாக தற்போது சீமான் கட்சியில் போய் இணைந்திருக்காங்க. பேச்சுக்கள் அனைத்தையுமே விஜய் பேசியிருந்தாலும் இவங்க சீமானை தேர்ந்தெடுத்ததற்கு என்ன முதல் முக்கிய காரணம் அப்படின்னா, விஜய் என்னதான் இருந்தாலும் இப்போ அரசியலுக்கு வந்தவர் அப்படின்ற ஒரு மனநிலை பார்த்தீங்கன்னா தற்போது அனைத்து மக்களுக்குமே இருந்துட்டு இருக்கு. குறிப்பாக திமுக இருந்து விலகி தற்போது நாம் தமிழர் கட்சியில் இருந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மனுஷன் இன்னைக்கு இப்படி பேசுறாரு, நாளைக்கே திமுக கட்சியோட ஒரு நட்பாக மாறிட்டாரு அப்படின்னா நாங்க என்ன பண்றது அப்படின்னும், அதனாலதான் எங்களுடைய சேஃப்டி முக்கியம் அப்படின்ற காரணத்தினால கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேல திமுக பாஜகவை உண்மையாக எதிர்க்கக்கூடிய தலைவனாக நாங்க சீமானை தான் பார்த்துட்டு இருக்கோம். அதனாலதான் திமுக அதிமுக இது போன்ற கட்சியிலிருந்து விலகக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளுமே நேரடியாக நாம் தமிழர் கட்சியில போய் இணைந்துட்டு இருக்காங்க அப்படின்றத திமுக இருந்து விலகிய நிர்வாகிகள் ஒவ்வொருத்தருமே செய்தியாளர்கள் சந்திப்பில் சொல்றாங்க. மேலும் இந்த ஒரு ட்விஸ்ட்டை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், விஜய் பேசிய பேச்சினால சீமான் அவர்களுக்கு மைலேஜ் ஏறி இருப்பது குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.